அருட்புகழ். துன்பமே கொடு இறைவா. துன்பக் கடலிலெனை மூழ்கவிடு முருகா. காணாமல் கரைந்தாலென்னை கைகழுவு முருகா. ஒரு முத்தாகி நான் வந்தால் உன் அணியில் வை முருகா. துயரமலை உச்சியிலே தூக்கி எறி முருகா. சிதைந்து போனாலெனை விட்டுவிடு முருகா. விதையாகி நான் துளிர்த்தால் நீரூற்று முருகா. என்னை வெந்தழல் கொடுமையிலே வேகவிடு முருகா. மண்ணாகி நான் போனால் மறந்துவிடு முருகா. பொன்னாகி நின்றாலெனை வேலாக்கு முருகா. துக்கப் புயலிலெனை சிக்கவிடு இறைவா. தூளாகிப் பறந்தாலெனை துறந்துவிடு முருகா. தொலையாமல் கிடந்தாலொரு சிலையாக்கு முருகா. தனியே சோக வெளியிலெனை போகவிடு முருகா. இருளில் மறைந்தாலென்னை இறக்கவிடு இறைவா. உயிர் பொருளாகச் சுழன்றால் என்றும் இருக்கவிடு முருகா. விண்மீனாய் இருக்கவிடு முருகா. முற்றிற்று.